தமிழக மக்களே வணக்கம். இயேசு கிறிஸ்து யார் என்ற தலைப்பில் தொடர்ந்து நம்ம பாக்கியவான்கள் என்ற தலைப்பில் பேசிக்கிட்டு இருக்கோம். மத்தேயு அஞ்சாம் அதிகாரத்தில் தொடர்ந்து நம்ம இதில் உள்ள கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு மத்தேயு அஞ்சாம் அதிகாரத்தில் ஒம்பதா ஏழாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்று சொல்கிறார். இரக்க குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், இரக்கம் உள்ளவர்கள். ஏழைக்கு இறங்குறவன் கடவுளுக்கே கடன் கொடுக்குறான்னு நீதிமொழிகளில் போட்டிருக்கு. ஆகவே இரக்க குணம் இல்லாத மனுஷன் அரக்கேன்னு சொல்கிறாங்க. இரக்கம் இல்லாதவன் ஒரு அரக்கன், கொடூர புத்தி உள்ளவன். மனிதனுக்கு மனிதன் இரக்கப்படாமல் உயர்ந்த ஜாதி நான், அவங்கெல்லாம் தாழ்ந்த ஜாதின்னு ஒரு கூட்டத்தை ஒதுக்குறாங்க. ஆஸ்பத்திரியில் போய் உயர்ந்த ஜாதி ரத்தமாக செலுத்துங்கன்னு சொல்ல முடியுமா? இல்லை உயர்ந்த ஜாதி விவசாயம் பண்ண நெல் தான் வா வாங்குவேன், அரிசி தான் வாங்குவேன்னு சொல்ல முடியுமா? அவங்க உருவாக்கின ட்ரெஸ்ஸு தான் வாங்குவேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? எல்லாரையும் விலை கொடுத்து வாங்குறாங்க இல்லையா? எல்லா மக்களும் சேர்ந்த உழைப்பு தானே. விவசாயி இல்லாட்டினா இன்றைக்கி நாட்டில் ஒன்றுமே இல்லையே. அதனால் மக்களே இரக்க குணமாக இருங்க. ஆனால் இரக்க குணம்னு சொல்லி இருப்பதை இழ இழந்து விடக்கூடாது. இரண்டு அங்கிகளை உள்ளவன் ஒன்றை கொடுன்னு சொல்கிறாரு, ஒன்று நீ வச்சுக்க, உன்னை போல பிறரை நேசின்னு சொல்கிறாரு. உன்னை முத நேசின்னு அந்த அர்த்தம். அதுக்காக இருக்கிறதெல்லாம் கொடுத்து பிச்சைக்காரனாக போகிறது அந்த அர்த்தம் இல்லை, அந்த அர்த்தம் இல்லை. நமக்கு ரெண்டு கை இருக்குல்ல, ஒரு கையில் நீ சாப்பிட்ற, இன்னொரு கை உழைப்பு இன்னொரு மக்களுக்கு சேரட்டும். தன்னை போல பிறரை நேசி, பிரிக்காத. அதனால் தான தர்மங்களில் கடவுள் பிரியப்படுறாரு. உங்களுக்கு உள்ளதெல்லாம் விற்று பிச்சை கொடுங்கன்னு இயேசுவே சொல்லியிருக்கார். பிச்சை கொடுங்கன்னே சொல்கிறார். பிச்சைக்காரங்களை ஒழிக்க முடியாது. நீ எத்தனையோ நாடுகளில் பிச்சை எடுக்கிறாங்க. அமெரிக்கா நாடு வசதி உள்ள நாடு, பணக்கார நாடுன்னு சொல்கிறோம். அங்கேயே காரில் வந்து காரை நிப்பாட்டிட்டு பிச்சை எடுத்துகிட்டு வந்து திரும்ப காரில் போயிடுவானாம். காரில் வந்து பிச்சை எடுக்கிறவன். இன்றைக்கி உள்ள சில பிச்சைக்காரங்கள்லாம் பைக்கில் போகிறாங்க. நம்ம நாட்டில் இருக்காங்க. அவங்க வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா கோடிக்கணக்கான அளவில் வீடு கட்டுறாங்க, லட்சக்கணக்கான அளவில் வீடு கட்டுறாங்க. பிச்சைக்காரங்களுக்கு ஏகப்பட்ட சொத்து இருக்குது, எல்லாம் இலவசமாக கிடைக்கிது. அதனால் அவங்கள நம்ம அற்பமாக கேவலமாக நம்ம நினைக்கக்கூடாது.
அதே சமயத்தில் நாம் இறங்கும்போது நமக்கு இரக்கம் கிடைக்கும். நம்ம எதை விதைக்கிறோமோ அதை அறுப்போம். எதை நமக்கு தாராளமாக கொடுக்குறோமோ அது தாராளமாக கிடைக்கும். அன்னை தெரசா அம்மாவுடைய தொண்டு அந்த இரக்கத்தினுடைய வெளிப்பாடு தான். இன்றைக்கி அந்த அம்மாவை அன்னை என்று சொல்கிறாங்க. அன்னை தெரசா, அன்னை இந்திரா காந்தின்னு சொல்கிற மாதிரி அந்த அம்மா என்ற பேரில், அன்னை என்ற பேரில் அந்த அம்மாவை அழைக்கக்கூடிய அளவில் அந்த அம்மா இரக்க குணமுள்ளவங்களாக இருந்தாங்க. குஷ்டரோகிகளை பார்க்கும்போது, நோயுற்றவர்களை பார்க்கும்போது, அதோ ஐயோ என்னுடைய இயேசு இங்கே கிடக்கிறாரே என்று இறக்கப்பட்டாங்க. இன்றைக்கி உலகமே அந்த அம்மாவை காந்தி மரணத்தில் பீரங்கி வண்டி எப்படி இராணுவ மரியாதை செலுத்தினாங்களோ அதே போல் அந்த அம்மாவுக்கு இராணுவ ம மரியாதை செலுத்தி பீரங்கி வண்டியில் அந்த அளவில் கௌரவப்படுத்தியிருக்கிறாங்க அந்த அம்மாவுடைய மரணத்தில். இந்த பென்னி ஹுக்குன்னு ஒருவர் முல்லை பெரியாறு அணையை கட்டியிருக்கிறாரு. அஞ்சு மாவட்டங்கள் அவரை கடவுளாக கும்பிட்றாங்க. அவங்க நாட்டில் உள்ள சொத்து சுகமெல்லாம் விற்று, வீட்டை விற்று, எத்தனையோ சொந்தக்காரங்கள்லாம் சொன்னதெல்லாம் மீறி மதுரையில் தங்கி அங்கே வைகை அணையை கட்டியிருக்காங்க முல்லை பெரியார். இன்ன வரைக்கும் அந்த பேர் நிற்கிது. அவருடைய இரக்க குணம். ஐயோ மக்கள் வந்து பசியாக இருக்காங்களே, தண்ணி இல்லாமல் இருக்காங்க, விவசாயம் பண்ண முடியாமல் இருக்கிறாங்களே. அதுபோல் நிறையா இருக்குது, நிறையா காரியங்கள். இப்போ கரிகாலன் வந்து சோழ வம்சத்தில் கரிகாலன் அணையை கட்டினது திருச்சி பக்கத்தில். இன்றைக்கி அந்த அணை பேர் சொல்லக்கூடிய அளவில் இருக்குது. அதுபோல் நிறையா ராஜாக்கள் நிறையா பொது காரியங்களை நிறையா செஞ்சுருக்கிறாங்க. அதே மாதிரி கல்வி காரியங்களில் மிஷினரிகள் வந்து கல்வியை கொடுத்துருக்காங்க, மருத்துவத்தை கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு வந்து காமராஜர் மதிய சாப்பாடு போட்டு கொடுத்துருக்குறாங்க. பள்ளிக்கூடங்களை நிறையா திறந்துருக்காங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் பள்ளிக்கூடமே இருக்கக்கூடாது. ராஜாஜி காலத்தெல்லாம் குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்து எத்தனையோ பள்ளிக்கூடத்தை மூடினார். காமராஜர் வந்து அந்த திறந்து வச்சார் திரும்ப. இந்த மாதிரி இரக்கமில்லாத சுபாவம் உள்ள ஒரு கூட்டத்தில் இரக்கமுள்ள மக்கள் ஒரு கூட்டம் இருந்திருக்கிறாங்க. அந்த இரக்க குணம் உள்ளவங்களை தான் இன்றைக்கி பாக்கியவான்கள் சொல்கிறாங்க. அவங்க இரக்கம் பெறுறாங்கன்னு சொல்லி சொல்கிறார். கடவுளால் ஏழைக்கு இறங்கும்போது கடவுளுக்கு கடவுள் அவங்களுக்கு இறங்குறாரு. நல்லோருக்கு பெய்யும் மழை எல்லோருக்கும். அவங்களுக்கு அந்த நல்லது செய்ய போய் தான் அது மற்றவங்களுக்கு அது இதாகுது. ஒரு நெல்லுக்கு உரம் போடுறோம், நெல்லுக்கு தண்ணி பாய்க்கிறோம் நாற்றுக்கு. அதே மாதிரி அது பதருக்கும் போகுதுல்ல. அதான் நல்லோருக்கு பெய்யும் மழை எல்லோருக்கும். அதுபோல் இரக்க குணம் உள்ளவர்களாக இருக்கும்போது அந்த இரக்கம் கண்டிப்பாக அவனுக்கும் அவன் சந்ததிக்கும் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த இரக்கம் நமக்கு கண்டிப்பாக இருக்கணும். இரக்கம் இல்லாத அரக்கனாக இருக்கக்கூடாது, கஞ்சனாக இருக்கக்கூடாது. இப்போ சினிமா நடிகர்கள் போல் சில ஆளுங்க அறக்கட்டளை வச்சுக்கிட்டு ஏழை எளியவங்களுக்கு உதவி செய்கிறாங்க, பட்டியலின மக்களுக்கு உதவி செய்கிறாங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்கிறாங்க. இப்போ திருநங்கைகளுக்கெல்லாம் இப்போ ஒரு உதவிகள் பண்ணி அவங்க வாழ்க்கை அமைக்கிற மாதிரி சில காரியங்கள் செஞ்சுட்டு வர்றாங்க. இதெல்லாம் இரக்கம்தான், இரக்கத்தினுடைய வெளிப்பாடு தான். கண்டிப்பாக அவங்க பாக்கியவான்களாக இருப்பாங்க. கண்டிப்பாக இறைவனால் அவங்க கண்டிப்பாக இரக்கம் பெறுவாங்க. இதை கேட்குற நீங்களும் நானும் பக்கத்து வீடு, ஏற்று வீடு, நம்முடைய தெருவில், நம்ம ஊரில் உள்ள அநேக ஏழைகள், கஷ்டப்படுற துயரப்படுகிற மக்களுக்கு நம்மளால் இயன்றதை இறங்குவோம். இரக்க குணமுள்ளவங்களாய் இருப்போம், பாக்கியவான்களாக மாறுவோம், கடவுளாலே இரக்கம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.